வணக்கம். பாஜக தலைமையிலான மாநில சிறப்பு செயற்குழு கூட்டம் வந்து திருவள்ளுவர் மேற்கு அந்த பகுதியில் வந்து இன்றைய தினம் ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த மாநில சிறப்பு செயற்குழு கூட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த செயற்குழு கூட்டத்தில் மக்களுக்கு பயனளிக்கும் விதமாக பலவிதமான திட்டங்கள் வந்து அங்கு தீட்டப்பட்டு அங்கு முழு மனதாக அது செயல்படுவதற்கான ஒரு ஆயத்த பணிகளையும் அந்த செயற்குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய பன்னெடுங்காலமான ஒரு கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுப்பதற்கு முழு மனதாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்பாட்டாளர்கள், அதனுடைய நிர்வாகம் வந்து இந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் வந்து தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டு தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை வந்து பாரதிய ஜனதா கட்சி நிறைவேற்றி கொடுக்கும் என்ற ஒரு தீர்மானத்தையும் வந்து நிறைவேற்றியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இது நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும் என்பதை வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டு இருக்கின்றனர். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய ஏழு உறவின் முறைகளையும் ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என்று அரசாணை பிறப்பித்து குடியரசுத் தலைவர் ஒப்புதலோடு அந்த ஜீவோவையும் பிறப்பித்து தமிழ் புத்தாண்டு பரிசாக வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில் வந்து நிறைவேற்றி கொடுத்ததற்கு இன்றும் நன்றி உள்ள ஒரு சமூகமாக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றனர். அதை போல பட்டியல் வெளியேற்றம் இந்த சமூகத்தினுடைய முதன்மையான கோரிக்கையாக கருதப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலும் பலவிதமான முன்னெடுப்பு விஷயங்களையும் அரசுகளுக்கு தெரியும் விதமாக பலவிதமான போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் கண்டன ஆர்ப்பாட்டங்களும் பொதுக்கூட்டங்களும் கலந்தாய்வு கருத்தரங்கு கூட்டங்களும் பல வழிகளில் நடத்தப்பட்டு மத்திய மாநில அரசுகளுக்கு வலியுறுத்தும் விதமாக எடுத்துரைத்து கொண்டு வருகின்ற தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இந்த எதிர்பார்ப்பான கோரிக்கை பட்டியல் வெளியேற்றத்தை இப்பொழுதாவது பாரதிய ஜனதா கட்சி அதை முழுமனதாக ஏற்றுக்கொண்டு அது தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டு மாநில செயற்குழு கூட்டத்தில் வந்து இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருப்பது என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தருணமாக கருதப்படுகின்றது. விரைவாக மத்திய அரசு இதை கையில் எடுத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இந்த பிரதான கோரிக்கையை தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்த அந்த கோப்பு மனு பதினேழாயிரத்தி இருபது பார் நாள் என்ற அந்த கோப்பு மனுவையும் தமிழக அரசுக்கு அழுத்தத்தை கொடுத்து, இல்லை பாரதிய ஜனதா கட்சியினுடைய அழுத்தத்தின் சார்பாகவும் இதை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும் என்பதை தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். தமிழக அரசு மூன்றரை வருடத்திற்கு மேலாகியும் இந்த மத்திய அரசு அனுப்பி வைத்த அந்த கோப்பு மனு பதினாலாயிரத்தி இருபது பார் நாலு அந்த கோப்பு மனுவை இன்னும் கிடப்பில் போட்டிருப்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு மிகுந்த வேதனை அளிக்கும் விதமாகவும் தமிழக அரசு மீதும் ஒரு எதிர் ஒரு வெறுப்பை உண்டாக்கும் விதமாகவே கருதப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முழு மனதாக தீர்மானம் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் எதிர்பார்த்து காத்துக்கொண்டு இந்த பட்டியல் வெளியேற்றமே என் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலையாக முழங்கிக் கொண்டு பாரதிய ஜனதா நிறைவேற்றி கொடுப்பதனால் அவர்களுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இருப்பார்கள் என்பதையும் பறைசாற்றும் விதமாகவே இத்தகைய நிகழ்வுகள் வந்து அமைந்து கொண்டிருக்கின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.